قال قال رسول الله صلى الله عليه وسلم: يا عبادي إني حرمت الظلم على نفسي وجعلته بينكم محرما فلا تظالموا، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றோம். புகழ் அனைத்தும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவனுக்கே உரித்தாகுக. ஸலாத்தும் சலாமும் நமது உயிரிலும் மேலான உயிருக்கு உயிரான அருள்வேந்தர் கண்மணி முஹம்மது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், வலிமார்கள், நபிமார்கள், குத்துபுமார்கள், இறை நெருக்கத்தை பெற்ற நல்லடியார்கள், உலக முஸ்லிம்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் நம்முடைய பிச்சலங்கள் கியாமத்து நாள் வரை வரைக்கூடிய அனைவர் மீதும் குறையாது குன்றாது என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமியர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய சிறிய பெரிய அனைத்து பாவங்களையும் மறைத்து மன்னித்து நன்மைகளாக மாற்றித் தருவானாக. நமது உயிரிலும் மேலான உயிருக்கு உயிரான அருள்வேந்தர் நூர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேலான அன்பையும் ஷஃபாஅத்தையும் அவர்களுடனும் இறை நெருக்கத்தை பெற்ற நல்லடியார்களுடனும் இம்மையிலும் மறுமையிலும் சேர்ந்து வாழும் பெரும் பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தருள் புரிவானாக. உடல் ஆரோக்கியத்தை நிரந்தரமாக்கி தந்து கியாமத்து நாள் வரை அவனுக்கு பொருத்தமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கும் செழிப்பான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கும் யாருக்கும் நாம் அநியாயம் செய்து விடாமலும் யாரும் நமக்கு அநியாயம் செய்து விடாமலும் பாதுகாத்து ஒரு கண்ணியமான வாழ்க்கை வாழ்வதற்கு அல்லாஹ் வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அருள் செய்வானாக. திடீர் மரணம், திடீர் ஆபத்துக்கள், வானம் பூமியுடைய சோதனையிலிருந்தும், சிறு வயதிலே மௌத்தாகுது விட்டும், கடன்களில் இருந்தும், வட்டிகளில் இருந்தும், வட்டி வாங்குவது கொடுப்பதிலிருந்தும், ஆஸ்பத்திரியுடைய சிரமங்கள் அதனுடைய செலவீனங்களிலிருந்தும் வல்ல ரஹ்மான் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. கண்ணியமானவர்களே, உலகத்தில் நாளுக்கு நாள் அநியாயங்கள் பெருகிக் கொண்டே போகிறது. அநியாயம் செய்யக்கூடியவர்களும் அதிகமாகிக் கொண்டே போறாங்க. அநியாயம் செய்வதற்கு யாருமே அஞ்சுறதே கிடையாது, எந்த பயமும் கிடையாது. இஸ்லாமியனாக இருந்தாலும் சரி, இஸ்லாம் அல்லாதவனாக இருந்தாலும் சரி. இஸ்லாம் இஸ்லாம் அல்லாதவன் பயப்படுறது என்னன்னா, அவனுக்கு இதோட முடிஞ்சு போச்சு, இந்த உலகம் தான். மறுமை நாளை பற்றி அவருக்கு கவலை கிடையாது, அவருக்கு நம்பிக்கை கொள்ளவும் இல்லை, அதை பற்றி அவங்க யோசிக்க மாட்டாங்க. இந்த உலகத்துல வாழ்ற வரையும் நாம் எப்படி வேண்டாலும் வாங்கலாம் என்ற ஒரு சிந்தனை சித்தாந்தங்களில் உள்ளவர்கள் அவர்கள். ஆனால் இஸ்லாமியன் மறுமை நாளை எதிர்நோக்கி வாழக்கூடிய ஒரு சித்தாந்தத்தில் உள்ள ஒரு ஒரு மனிதன், அவர்கள் கூட இன்னைக்கு அநியாயம் செய்வதற்கு யோசிப்பதே கிடையாது. அவ்வளவு தூரம் இன்னைக்கு அநியாயம் என்பது பெருகிக் கொண்டே போகிறது. நேற்று பாருங்க, ஒரு முக்கியமான விஷயம், இந்த நாட்டு மக்கள் எவ்வளவு பெரிய அநியாயம் செய்யப்படுகிறார்கள், யாருமே கேட்கிறதுக்கு வந்து ஒரு துணிச்சல் இல்லாம இருக்கிறாங்க. நேற்று போய் முக்கியமான பேங்குடைய அதிகாரிகள் ராகுல் காந்தியை போய் சந்திச்சு சில பட்டியல் கொடுத்திருக்கிறாங்க. அதுல என்ன சொல்லப்படுகிறது என்று சொன்னால், கிட்டத்தட்ட இந்த பத்து ஆண்டுகளில் ஒன்பது லட்சம் கோடி கணக்கிலேயே இல்லை.
கணக்கிலேயே இல்லை, வரவே இல்லை, அது அறிக்கையிலே இல்லை. அதை பத்தி மத்திய கவர்மெண்ட் பேசுறதும் இல்லை. இதை பற்றி உண்டான ஒன்பது லட்சம் கோடி எங்கே போச்சுங்க? அதுல ஆறு லட்சம் கோடி என்பது கவர்மெண்டுடைய பேங்க் சம்பந்தப்பட்ட விஷயம். எல்லாம் ஒரு குறிப்பிட்ட ஒரு பத்து முப்பது நபர்களுக்கு கார்பரேட் கம்பெனியுடைய கம்பெனிகளுக்கு கடனாக கொடுக்கப்பட்டது. அது வருவதில்லை. எந்த அளவுக்கு அந்த செய்தி சொல்லுகிறது என்று சொன்னால் ரொம்ப கவலைக்குரிய விஷயம், ஆச்சரியமான விஷயம் விஷயமும் கூட. ஒரு கம்பெனி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் கடன் கொடுத்திருக்கிறாங்க, வாங்கியிருக்கிறாங்க. கொஞ்ச நாள் போன உடனே எங்களுக்கு வந்து கம்பெனியை ரன் பண்ண முடியல, திவால் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அது இருக்கிறதெல்லாம் வசூல் பண்றாங்க. இந்த பேங்க் என்ன செய்யுதுன்னா, அது வேற ஒரு கம்பெனி அதை வந்து வெறும் நாற்பது நாற்பதினாயிரம் நாற்பதினாயிரம் கோடிக்கு தான் அதை வாங்குறாங்க. பன்னெண்டாயிரம் கோடி அங்கே திவால் ஆகுது, அங்கே கழிக்கப்படுகிறது. இப்படியாக ஒவ்வொரு கம்பெனியிலிருந்தும் பணங்கள் அப்படியே பல கோடி ரூபாய், ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயை அங்கே கழிக்கப்பட்டு கழிக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் கோடி ரூபாய் அது கணக்கிலேயே இல்லை, வரவே இல்லை. ஆனா நமக்கு மட்டும் பாருங்க, நாளுக்கு நாள் கேஸ் விலை கூடிக்கொண்டு இருக்கிறது, பெட்ரோல் விலை கூடிக்கொண்டிருக்கிறது, ஒவ்வொரு பொருளுடைய விலைகளும் போய்கொண்டே இருக்கிறது. இலவசம் என்று அருளப்ப சொல்லப்பட்டாலே அங்கிட்டு ஒரு வாரத்தில் மின்சாரம் ஏற்றப்படுகிறது. அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு நம்முடைய நாம் அநியாயம் செய்யப்பட்டு கொண்டு இருக்கிறோம். எந்த அளவுக்கு எங்கே போய் இது முடியும் என்பது தெரியவில்லை. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். ஏன் என்று சொன்னால் இன்னைக்கு அநியாயம் என்பது சர்வ சாதாரணமாக நடந்து கொண்டு இருக்கிறது. நீதித்துறைக்கு போனாலும் இஸ்லாமியர்களுக்கு அங்கே ஒரு நீதி கிடைக்க மாட்டேங்குது. ஒரு செய்தி சொல்லப்படுகிறது, கிட்டத்தட்ட உச்ச நீதிமன்றத்துடைய முப்பது நீதிபதிகளில் ஒன்பது நீதிபதிகள் ஆர் எஸ் எஸ் சித்தாந்தங்களில் இருக்கிறாங்க, தலைமை பீடத்தில் இருக்கக்கூடியவர்கள். இப்ப எங்க எப்படி நீதி நீதி கிடைக்கும் நமக்கு? இப்ப எவ்வளவு தூரம் இங்கு அநியாயம் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறோம், நாம் எவ்வளவு அநியாயம் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா எவ்வளவு அற்புதமான ஒரு விஷயத்தை சொல்லி காட்டுகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். ஹதீஸில் ரெண்டு வகையான ஹதீஸ் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லும் போது, இன் வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹீ யூஹா. அவர்கள் தனக்கு இஷ்டத்திற்கு அவர்கள் பேசுவது கிடையாது, வஹியை மட்டும்தான் பேசுகிறார்கள், வஹியை தவிர வேறு எதுவும் பேசுவதில்லை என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார்.
அப்போ குர்ஆன் என்பது நேரடியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹியாக அனுப்பப்பட்டு அது அல்லாஹ்வுடைய அது கலாம், அல்லாஹ்வுடைய பேச்சு என்று சொல்லிவிடுவார்கள். இது குர்ஆன் என்று சொல்லப்படும். அங்கே குர்ஆனில் அது எழுதப்படும் அது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை சொல்லுகிறாரோ அது ஹதீஸ் ஆகிறது. அதுவும் வஹி வஹியை சார்ந்ததுதான். அதுவும் வஹியை சார்ந்ததுதான். ஃபேனை போடுங்க, போட்டுடுங்க. அதுவும் வஹியை சார்ந்ததுதான். அந்த ஹதீஸ்லயே ரெண்டு இருக்கிறது. ஒன்று ஹதீஸு நபவி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ். இரண்டாவது ஹதீஸ் குதுசி. இது வந்து அல்லாஹ் தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அறிவிப்பான். ஆனால் இது குர்ஆனை சார்ந்ததல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அல்லாஹ் அறிவித்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அல்லாஹ் சொல்கிறான் என்று ஹதீஸை சொல்வார்கள். இதுக்கு பேர் ஹதீஸே குதுசி. குர்ஆனும் இல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸும் கிடையாது. ஆனால் இது வஹி மூலமாக சொல்லப்படும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திடீரென்று மனதில் அல்லாஹ் தஆலா ஒரு எண்ணத்தை போடுவான், அல்லாஹ் சொல்கிறான் என்று என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அதற்கு பேர் ஹதீஸே குதுசி. இந்த ஹதீஸே குதுசியில அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லுவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், யா இபாதி, அல்லாஹ் தஆலா ஒட்டுமொத்த இந்த மனித சமுதாயத்தை பார்த்து, எல்லா மனிதர்களையும் பார்த்து, இஸ்லாமியன் இஸ்லாம் அல்லாதவன் எல்லாரையும் பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்கிறான், யா இபாதி, என்னுடைய அடியார்களே, என்னுடைய அடியார்களே, இன்னி ஹர்ரம்து துல்ம அலா நஃப்ஸி, எனக்கு நானே அநியாயம் செய்வதை ஹராமாக்கிக் கொண்டேன். நான் யாருக்கும் அநியாயம் செய்ய மாட்டேன், யாருக்கும் துரோகம் செய்ய மாட்டேன். அது எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம். அது யாருக்கும் நான் அநியாயம் செய்ய மாட்டேன், அவன் எப்படிப்பட்ட ஆளாக இருந்தாலும் சரிதான். ஒரு இஸ்லாமியன் ஒரு இஸ்லாம் அல்லாதவனுக்கு அநியாயம் செய்துவிட்டால் நாம் இஸ்லாமியன், நாம் எப்படி வந்து நாம் எப்படி மறுமையில் தப்பித்துக் கொள்ளலாம் என்று தப்பித்து போய்விட முடியாது, தப்பித்து போய்விட முடியாது. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அநியாயம் செய்யக்கூடியவன் இஸ்லாமியனாக இருந்து, அநியாயம் செய்யப்பட்டவன் இஸ்லாம் அல்லாதவராக இருந்து, இந்த உலகத்தில் அதற்கு உண்டான ஃபைசலாவை அவர்கள் சரி செய்து கொள்ள, பேசி தீர்த்து கொள்ளவில்லை என்று சொன்னால், இஸ்லாம் அல்லாதவனுக்கு ஆதரவாக நாளை மறுமை நாளையில் நான் நிற்பேன் என்று சொன்னார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்க, எவ்வளவு பெரிய வார்த்தை.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அநியாயம் செய்தவன் இஸ்லாமியன், அநியாயம் செய்யப்பட்டவன் இஸ்லாம் அல்லாதவன். இந்த உலகத்தில் அவர்களுக்கு மத்தியிலே ஒரு சுமூகம் ஏற்படவில்லை என்றால் நாளை மறுமை நாளையில் இந்த வழக்கு அல்லாஹ்விடத்தில் வரும்பொழுது அநியாயம் செய்யப்பட்ட இஸ்லாம் அல்லாதவனின் பக்கம் நான் நிற்பேன், இஸ்லாமியனுக்கு எதிராக நான் நிற்பேன் என்று சொன்னார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏனென்றால் அநியாயம் செய்வது என்பது அல்லாஹுக்கு பிடிக்காத ஒன்று. அதைத்தான் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், யா இபாதி, யா இபாதி, என்னுடைய அடியார்களே, இன்னி ஹர்ரம்து துல்ம அலா நஃப்ஸி, எனக்கு நானே அநியாயம் செய்வதை ஹராமாக்கிக் கொண்டேன், தடுத்துக் கொண்டேன். வஜஅல்துஹு பைனகும் முஹர்ரமன், உங்களுக்கு மத்தியிலேயும் அநியாயம் செய்ததை நான் தடுக்கிறேன் என்று சொல்கிறான் அல்லாஹ் தஆலா. உங்களுக்கு மத்தியிலே நீங்கள் அநியாயம் செய்து கொள்ளாதீர்கள். ஃபலா துதாலிமு, எனவே நீங்கள் அநியாயம் செய்து கொள்ள வேண்டாம், ஒருவருக்கொருவர் அநியாயம் செய்து கொள்ள வேண்டாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் சொன்னதாக ஹதீஸே குதிசியிலே சொல்லித் தருகிறார். அநியாயம் செய்வது என்பது எவ்வளவு பெரிய ஒரு ஆபத்தான ஒரு விஷயம். அநியாயம் செய்தவன் கண்டிப்பாக இந்த உலகத்திலேயோ அல்லது நாளை மறுமையிலேயோ அதற்கு உண்டான தண்டனையை அனுபவித்தே தீர வேண்டும். இது அல்லாஹுடைய நியதி. அது தப்பிச்சு போயிட முடியாது. எவ்வளவு வணங்கினாலும் சரிதான், எவ்வளவு வணங்கி எவ்வளவு பெரிய சூஃபியாக இருந்தாலும் சரிதான், எவ்வளவு பெரிய வணக்கசாலியாக இருந்தாலும் சரிதான், ஒருவனுக்கு அநியாயம் செய்தால் அதற்கு உண்டான தண்டனையை அவன் அனுபவித்தே ஆக வேண்டும். அது இந்த உலகத்திலாலும் சரி, நாளை மறுமையிலே இருந்தாலும் சரி. இந்த உலகத்தில் ரெண்டு பேருக்கு மத்தியிலே பேசி தீர்த்து சுமூகம் ஆகிவிட்டால் ஓகே, இல்லை என்று சொன்னால் நாளை மறுமை நாளையில் நிச்சயம் அதற்கு உண்டான தண்டனையோ அனுபவித்தே ஆக வேண்டும். இந்த உலகத்தில் வேண்டுமானால் மன்னிப்பு கேட்டு ஒரு சுமூகத்தை ஏற்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் மறுமையில் தண்டனை என்ன தெரியுமா? நம்முடைய நன்மைகள் அங்கே போய்கொண்டே இருக்கும், அவனுடைய தீமை நமக்கு வந்து கொண்டு இருக்கும். இதுதான் அங்கே உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு தண்டனை. அது எவ்வளவு பெரிய தண்டனை தெரியுமா? எவ்வளவு பெரிய அநியாயங்கள் தெரியுமா? எவ்வளவு அது எவ்வளவு பெரிய மோசமான ஒரு தண்டனை. தண்டனையிலேயே அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க, முஃப்லிஸ்னா யாருன்னு தெரியுமான்னு கேட்டாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், முஃப்லிஸ்னா யார்கிட்ட சொத்து சுகம் இல்லையோ, தங்கங்கள் இல்லையோ, வைரங்கள் இல்லையோ, வைடூரியங்கள் இல்லையோ, மாளிகைகள் இல்லையோ, பொருளாதாரம் இல்லையோ, இவன் தான் முஃப்லிஸ். அதாவது இந்த உலகத்துல பஞ்ச பரதேசின்னு சொல்றமா இல்லையா, இதுக்கு பேர் தான் முஃப்லிஸ்ன்னு சொல்றது. எந்த ஆதரவும் இல்லாதவன், எந்த வசதி வாய்ப்புகளும் இல்லாதவன். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்ல அது இல்ல, நாளை மறுமை நாளையில் ஒருவன் வருவான், நாளை மறுமை நாளையில் ஒருவன் வருவான். அவன் எப்படி வருவான் தெரியுமா? அவனுடைய பட்டோலைகளை அல்லாஹ் தஆலா பார்ப்பான். அவன் சொர்க்கம் செல்வதற்கு எல்லா தகுதியும் அவனுக்கு இருக்கும், எல்லா தகுதியும் அவனுக்கு இருக்கும். அவன் சொர்க்கம் செல்வதற்கு எந்த குறைபாடுகளும் இருக்காது. மலைகளை போன்று மலைகளை போன்று குவியல் குவியலாக நன்மைகளை சேகரித்து வந்து கொண்டு இருப்பான். சொர்க்கத்துக்கு போப்பான்னு சொல்லிடுவான் அல்லாஹ் தஆலா. அந்த நேரத்துல ஒருத்தன் ஓடி வருவா, வந்து யா அல்லாஹ் இவன் என்னை அடித்து விட்டான் யா அல்லாஹ், கன்னத்தில் அடித்து விட்டான் யா அல்லாஹ், யா அல்லாஹ் இவன் என்னை திட்டி விட்டான் யா அல்லாஹ், யா அல்லாஹ் இவன் என்னை இந்த மாதிரி பேசிவிட்டான், அந்த மாதிரி பேசிவிட்டான், ஒழுக்கம் கெட்டு பேசிவிட்டான், என்னுடைய அந்தஸ்து தெரியாமல் பேசிவிட்டான், என் மானத்தை வாங்கிவிட்டான் என்று பல பேர்கள் வந்து குறை சொல்வார்கள். அப்பொழுது அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு மனிதனாக சொல்ல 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 அந்த மனிதன்கிட்ட கேட்பானா, அவன் சொல்றதெல்லாம் உண்மைதானா? ஆமா உண்மை, ஆமா உண்மைன்னு சொல்லுவான். அப்ப அல்லாஹ் சொல்லுவானா, அதுக்கு என்னப்பா பரிகாரம்? அப்போ கேட்பாங்க, உன்னுடைய நன்மையை எடுத்து அவனுக்கு கொடுக்கப்படும், உன்னுடைய நன்மையை எடுத்து கொடுக்கப்படும், நன்மைகள் எல்லாம் முடிந்து போயிடும். ஆனால் இவன் மீது குறை சொல்லக்கூடியவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. இப்ப அல்லாஹ் தஆலா அந்த அநீதி இழைக்கப்பட்டவன் சொல்லுவாங்களா, அல்லாஹ் சொல்லுவானா, அப்பா இவன்ட்ட எந்த நன்மையும் இல்ல, இவன்ட்ட எந்த நன்மையும் இல்ல, இப்ப என்ன செய்யறது? அப்ப அல்லாஹ் அந்த மனிதர்கள் சொல்லுவாங்க, யா அல்லாஹ் எங்கள்கிட்ட நிறைய பாவம் கிடக்குது, நிறைய பாவம் இருக்கிறது, அந்த பாவத்தை எடுத்து அவனுக்கு நீ கொடுத்து விடு, எங்களுக்கு பாவச்சுமை குறைந்து போய்விடும் அல்லவா. அல்லாஹு தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இவனுடைய பாவங்களை எடுத்து இவன் அநியாயம் செய்தவனுக்கு கொடுக்கப்படும். கடைசியிலே சொல்லுவார்கள், சொர்க்கம் செல்ல தகுதி உடையவனாக வந்தவன் இன்றைக்கு நரகத்திற்கு சொந்தமானாக சொந்தமானவனாக முகம் குப்புற தூக்கி இழுத்து வீசப்படுவான் என்று சொன்னார். இவனுக்கு பெயர்தான் முஃப்லிஸ் என்று சொன்னார். எவ்வளவு பெரிய எவ்வளவு பெரிய தண்டனை அங்கே அனுபவிக்க போகிறோம் தெரியுமா? அநியாயம் செய்தவன் எவ்வளவு பெரிய தண்டனையை நாளை மறுமை நாளை சந்திக்க வேண்டியது இருக்கிறது தெரியுமா? இன்னைக்கு சர்வசாதாரண இன்னைக்கு செய்து கொண்டு இருக்கிறோம். எத்தனை குடும்பங்களில் தெரியுமா, வாப்பாவுக்கும் மகனுக்கும் பிரிவினை ஏற்படுத்தி வைக்கக்கூடிய ஒரு சூழல், கணவனுக்கும் மனைவிக்கும் மத்தியிலே பிரிவினை ஏற்படுத்தி வைக்கக்கூடிய சூழல், பாப்பாவுக்கும் மகனுக்கும் மத்தியிலே சொத்துடைய பிரச்சனையில் அங்கே பிரிவினை ஏற்படுத்தக்கூடிய சூழல், அக்கா அதாவது பெண் பிள்ளைகள் நினைக்கிறார்கள் அண்ணனுக்கு கூட கொடுத்து விடக் கூடாது, பாப்பா அந்த படுத்த படுக்கையிலேயோ அல்லது ஏதாவது ஒரு முடியாமல் இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் அண்ணனுக்கே தெரியாமல் தம்பிக்கே தெரியாமல் கை நாட்டை வைத்துவிட்டு சொத்துக்களை அபகரிக்கக்கூடிய ஒரு சூழல் எத்தனை எத்தனை நடந்து கொண்டே இருக்கிறது தெரியுமா? பெத்த பிள்ளைகளை பாப்பாவோடு சேர்க்காமல் பிரிக்கக்கூடிய சூழல் இன்னைக்கு நடந்து கொண்டே இருக்கிறது தெரியுமா? அதாவது மனைவியை கணவனுக்கு மனைவி மத்தியிலே சேர்ந்து விட்டால் அங்கே நமக்கு எதுவும் இல்லாமல் ஆகிவிடுமே, நமக்கு லாபம் கிடைக்காமல் போய்விடுமே என்று கணவனுக்கும் மனைவிக்கும் மத்தியிலே பிரிவினை ஏற்படுத்தக்கூடிய சூழல் எத்தனை இருக்கிறது தெரியுமா? இதையும் தாண்டி இன்னைக்கு நிறைய பேரு பொது சொத்தை அடைச்சு வச்சுக்கிட்டு பொது சொத்தை அடைச்சு வச்சுக்கிட்டு மழை காலத்துல வீட்டுக்குள்ள தண்ணி ஏறுது, அந்த நிலைமையில் கூட அது உடைச்சு விடுறதுக்கு மனசு வரல தெரியுமா? இது எவ்வளவு பெரிய அநியாயம் தெரியுமா? அடே அப்பா, உனக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், நன்மைகளிலேயே பெரிய நன்மை என்ன தெரியுமா? உனக்கு சொந்தமான இடம், உனக்கு சொந்தமான இடம், ஆனால் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு அது கொடுத்தால் அது நன்மையாக இருக்கும் என்று சொன்னால், அதிலே அந்த இடத்தில் இருந்து ஒரு பகுதியை நீ கொடுத்தால் அதை விட பெரிய நன்மை இந்த உலகத்தில் வேறு எதுவும் இல்லை என்று சொல்லிவிட்டு சொல்லுவார்கள். பாவத்திலேயே பெரிய பாவம் என்ன தெரியுமா? அநியாயமாக ஒரு இடத்தை அடைத்து பொதுமக்களுக்கு அதில் துன்பத்தை நீ கொடுப்பாயானால் அந்த துன்பத்தை மக்கள் அனுபவிக்கும் காலமெல்லாம் நீ உன்னுடைய சந்ததிகளும் துன்பத்தை நீங்கள் அனுபவித்துக் கொண்டே இருப்பீர்கள். அது எப்படி வரும் எப்படி போகும் என்று யாராலும் சொல்ல முடியாது. அது எப்படி வரும் என்று யாராலும் சொல்ல முடியாது. இன்னைக்கு வீடுகள் வாசல்களில் தண்ணீர் ஆற்று ஆற்று வெள்ளம் போல் அடித்துக் கொண்டு இருக்கிறது. ஆனால் அதை திறந்து விடுவதற்கு மனசு வரல தானே. அடைச்சு வைத்துக் கொண்டு அதை திறந்து விடுவதற்கு மனசு வரமாட்டேங்குது தானே. அது எவ்வளவு பெரிய அநியாயம், எவ்வளவு பெரிய துல்மு. அதனால் எத்தனை ஏழை மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். எப்படி இருந்த இடம் நாம் அடைச்சு வைத்திருக்கிறோம் என்ற சிந்தனை கூட இல்லாமல் இன்னைக்கு இஸ்லாமியன் நடந்து கொண்டு இருக்கிறான் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய வருத்தத்திற்குரிய விஷயம், அது எவ்வளவு பெரிய தண்டனைக்குரிய விஷயம் தெரியுமா? கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, மன் இக்ததஅ ஷிப்ரன் மினல் அர்தி துல்மன். ஒரு மனிதன் ஒரு ஜான் இடம், தன்னுடைய செவத்திற்கு மத்தியில ஒரு ஜான் இடம் அநியாயமாக, அது புறம்போக்கு இடமாக இருக்கட்டும், பொது இடமாக இருக்கட்டும், யார அடுத்த வீட்டு இடமாக இருக்கட்டும். சில பேர் பாத்தீங்கன்னு சொன்னா அடுத்த வீட்டு இடத்துல கட்டி போடுவாங்க. அவன் வெளிநாட்டுல இருப்பான், இங்க வீடு கட்ட போகும்போது யாருக்கும் தெரியாது கட்டி போடுவாங்க. கட்டிவிட்டான் வெளிநாட்டுல இருந்து வந்த பிறகு அவனுடைய பட்டாவை எடுத்து பார்த்தா, அப்பா ஏன் உன்னுடைய கட்டை ஏன் இப்ப ஏன் இடத்துல இருக்குன்னு சொன்னா பஞ்சாயத்துக்கு வந்தாருன்னு சொன்னா அது தொடக்கூடாது. அப்படி எவ்வளவு உரிமையில பேசுவாங்க தெரியுமா? அதை நீ கட்டுனது தப்பு, அடுத்தவனுடைய இடம், அவன் வெளிநாட்டுல இருக்கும் போது நீ இப்படி கட்டிவிட்டான்னா அந்த வெக்க உணர்வு, கூச்ச உணர்வு இல்லையே, தண்டனைக்குரிய உணர்வு அந்த இல்லையே. சரி, கட்டிவிட்டா என்ன செய்யறது? எதாவது கொடுக்க முடியும் நாங்க கொடுத்துடுறோம், காசுக்காக வேண்டியா? எவ்வளவு பெரிய அப்படி அடுத்தவனுடைய இடத்தை ஒரு முழம் எடுத்தோ அல்லது ஒரு ஜாதி எடுத்தோ என்னத்தை சாதித்த போய்விடும். நாம் என்னத்தை சாதிக்க போறோம், என்னத்தை செய்ய போறோம் நம்ம? அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு ஜான் இடத்தை நீ அடுத்தவனுடைய அநியாயமாக நீ எடுத்து அப்படி எடுத்து நீ வீட்டை கட்டிட்டாலோ ஏதோ செஞ்சிட்டாலோ அல்லாஹு தாலா தவ்வகஹுல்லாஹு இய்யாஹு யௌமல் கியாமத்தி மின் சப்இ அர்தீன், அது போன்று ஏ இந்த பூமி போன்று ஏழு பூமிகளை ஏழு பூமி அளவிற்கு உருவாக்கி அது வளையம் மாதிரி ஆக்கி உன் கழுத்திலே தொங்க விட்டு அல்லாஹு தாலா வேதனை செய்வான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதாவது ஒரு ஜான் இடத்தை எடுத்ததற்கு இந்த பூமி எவ்வளவு பெரிய பரப்பளவுங்க, இது மாதிரி ஏழு பூமி அளவிற்கு, இது மாதிரி ஏழு பூமி அளவிற்கு அல்லாஹு தாலா அதை எடுத்து அதை வட்டமாக ஆக்கி கழுத்திலே தொங்க விட்டு உனக்கு வேதனை செய்யப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால் கொஞ்சம் யோசிக்கணும் இஸ்லாமியர்களே. நாம் எவ்வளவு பெரிய அநியாயங்கள் செய்ய, எப்படி அநியாயம் செய்தாலும் சரிதான், எந்த விதத்தில் நாம் அநியாயம் செய்தாலும் நிச்சயம் அதற்கு உண்டான தண்டனையை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். அதற்கு உண்டான தண்டனையை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அற்புதமான வாசகம் ஒன்று சொல்லுவாங்க, وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ. எவன் இந்த உலகத்தில் ஒரு அணு அளவு, கடுகளவல்ல, ஒரு அணு அளவு நீ பாவம் எந்த காரியம் நல்லது செய்திருந்தாலும் அதற்குண்டான கூலியை நீ அடைந்தே தீருவாய். ஒரு அணு அளவு நீ பாவம் செய்திருந்தாலும் அதற்கு உண்டான தண்டனையை நீ அனுபவித்தே தீர வேண்டும் என்று நபிகள் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனிலே பதிவு செய்கிறார். நம்ம தப்பிச்சு போக முடியாது. இன்னைக்கு வேண்டுமானால் நம்ம பெருசா ஆமா ஆஹா நம்ம எல்லாம் செஞ்சிட்டோம் சாதிச்சிட்டோம் என்று நினைத்து போகலாம். நாளை நாளை மறுமை நாளையில் நிச்சயம் நிச்சயம் அல்லாஹு தஆலா இடத்தில் சன்னிதானத்தில் விசாரிக்கப்படுவாய். அது அநியாயமாக இருக்குமேயானால், அநியாயம் செய்யப்பட்டவன் ஒத்துக்கொள்ளவில்லை என்று சொன்னால் அதற்குண்டான தண்டனையை நீ அனுபவித்தே ஆக வேண்டும் என்று அல்லாஹு தஆலா சொல்றான். எந்த அளவுக்கு தெரியுமா? கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், லிதுஅத்தன்ன ஹுகூகு இலா அஹ்லிஹா யௌமல் கியாமத்தி, நாளை மறுமை நாளையில் அதாவது ஹக்கு உடையவர்களுக்கு, அதாவது உரிமை உடையவர்களுக்கு அங்க பரிகாரம் வழங்கப்படும். எப்படி தெரியுமா? ஹத்தா யுக்தஸு லிஷாத்தில் ஜமாஇ மினஷாத்தில் குர்னாய் பிநத்ரிஹா பிநத்ரிஹா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நாளை மறுமை நாளையில எந்த அளவுக்கு நீதம் அங்கே நடத்தப்படும் என்று சொன்னால் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் இஸ்லாமியர்களே. இந்த உலகத்தில் மனிதன் தெரிஞ்சு செய்யறான், அது வேற விஷயம். தெரியலன்னா சொன்னா திருத்திக்கிறேன்னு திருட்டுறேன்னா அது வேற விஷயம். ஏன்னா ஆறு அறிவு படைக்கப்பட்டது, அஞ்சறிவு படைக்கப்பட்ட அந்த மிருகங்களுக்கு என்னங்க தெரியும்?
அஞ்சறிவு படைக்கப்பட்ட மிருகங்களுக்கு என்ன தெரியும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள், இந்த உலகத்தில் ஐந்தறிவு படைக்கப்பட்ட அந்த மிருகங்கள், கொம்பு உள்ள ஒரு மிருகம், கொம்பு உள்ள ஒரு ஆடு, கொம்பு இல்லாத ஒரு ஆட்டை அநியாயமாக குத்தி வேதனைப்படுத்துமேயானால் நாளை மறுமை நாளையில் அந்த கொம்பு, இந்த உலகத்தில் கொம்பு இல்லாத ஆட்டுக்கு கொம்பை கொடுக்கப்பட்டு, இந்த உலகத்தில் கொம்பு இருந்த ஆட்டிற்கு கொம்பை எடுக்கப்பட்டு, அந்த கொம்பு கொடுக்கப்பட்ட அந்த ஆட்டை கொண்டு வேதனை கொடுக்கப்படும், நோவினை கொடுக்கப்படும். எப்படி அது முட்டி வேதனை கொடுத்ததோ அது மாதிரியான முட்டி வேதனை கொடுக்கப்படும் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப எப்படி இருந்தாலும் நம்ம தப்பித்து போக முடியாது. இன்னைக்கு உலக அரங்கில் இஸ்லாமியருடைய, அதாவது இந்திய அரங்கில் எவ்வளவு இஸ்லாமியர்கள் அநியாயம் செய்யப்பட்டாலும் இஸ்லாமியன் எப்படி இருந்தாலும் ஒரு காலத்திற்கு இந்த உலகத்தை விட்டு போத்தான் போறான். ஆனால் அநியாயம் செய்தவர்கள் நிச்சயம் மறுமையில் மாட்டத்தான் போகிறார்கள். ஆகவே அல்லாஹ் நல்லடியார்களே, இஸ்லாமியர்களே, நாம் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நம்முடைய வாழ்க்கையில நிறைய இது நடந்து கொண்டு இருக்கிறது. கணவனுக்கும் மத்தியிலே பிரச்சனை அங்கே உண்டாக்குகிறது, பிள்ளைகளுக்கும் மத்தியிலே அந்த பிரச்சனையை உண்டாக்கக்கூடிய ஒரு சூழல் இங்கே அதிகமாக நடந்து கொண்டு இருக்கிறது. அதே மாதிரி சொத்துக்களுடைய பிரச்சனையில் பெண் பிள்ளைகள் அதிகமான தவறுகளை செய்து கொண்டு இருக்கிறார்கள். மழை பெய்யக்கூடிய இந்த காலகட்டத்தில் கூட அடைத்த இடத்தை நாங்கள் திறந்துவிட மாட்டோம் என்று அநியாயம் செய்யக்கூடியவர்கள் இன்னைக்கு அதிகமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள், நிச்சயம் மறுமையில் இதற்குண்டான தண்டனையை நீங்கள் அனுபவித்தே தீர வேண்டும். இதற்குண்டான தண்டனையை நீங்கள் அனுபவித்தே தீர வேண்டும் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா எல்லாருக்கும் ஹிதாயத்தை தந்து இந்த உலகத்தில் எல்லோரும் யாரும் அநியாயம் செய்யாமல் ஒருவருக்கொருவர் பாசத்தோடும் நேசத்தோடும் வாழக்கூடிய அந்த பெரும்பாக்கியத்தை தந்தார் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
நமது சேனலின் விளம்பரங்களுக்கு sunnah truth at Gmail dot com.